உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். சமீப காலமா எங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோக்கள்ல பெண்களுக்கு சொத்து தரக்கூடாது அப்படிங்கிறத நாங்க சொல்லவே இல்லை. பெண்களுக்கு சீதனம் கொடுத்த பிறகும் நிறைய செலவுகள் செஞ்சதுக்கு அப்புறமும் ஆண்களுக்கென்று பெற்றோர்கள் விட்டுட்டு போற சொத்துலயும் சம பங்கு உரிமை வேணும் அப்படின்னு நீதிமன்றங்கள்ல வழக்கு போடுற பெண்களுக்காக மட்டுமே அந்த மாதிரி வீடியோக்கள் நாங்க பதிவு செஞ்சுட்டு வரோம். பெண்ணுரிமை பேசிக்கிட்டு நீங்க நீதிமன்றங்கள்ல போய் சொத்துக்காக உங்க அண்ணன் தம்பி மேல கேஸ் போடுறீங்க. அதே உங்களுடைய புருஷனோட அக்கா தங்கச்சிகளுக்கு உங்களுக்கு சொத்து கொடுக்க மனசு வருமா? எத்தனை பெண்களுக்கு மனசு வரும் அப்படிங்கறத மட்டும் நீங்க சொல்லுங்க. பொதுவாவே சில பெண்களுக்கு ஆசை அதிகம், ஆடம்பரமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுவே சொத்து தராம ஏமாத்துற அண்ணன்களுக்கான வீடியோக்களும் அவங்க குடும்பம் எந்த நிலைமைக்கு போகும் அப்படிங்கறது சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் நாங்க பதிவு செஞ்சுட்டு தான் வரோம். சொத்துல பங்கு கேட்கிற நீங்க கடன்ல பங்கெடுத்துக்குவீங்களா? எத்தனை பெண்கள் கடன்ல பங்கெடுத்துக்குவீங்க? இத மட்டும் நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா கிடையாது. ஒண்ணுமே தெரியாத மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வேற வீட்டுல செட்டில் ஆயிட்டேன், இப்ப ஏன் என்னை கடனை கட்ட சொல்ற அப்படின்னு கேக்குற பெண்கள் தான் இன்றைக்கு அதிகம் அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா சொல்லுவேன். ரிதன்யாவோட மரணத்துக்கு அப்புறமா நிறைய பேட்டிகளை நான் பார்த்துட்டு வரேன். அதுல ஒரு சில பெண்ணியவாதிகள் பேசுற பேச்சுக்களை மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியல. அதுக்காக தான் இந்த பதிவு. உன் அம்மா அப்பா கிட்ட நீ 50 லட்சம் மதிப்பிலான நகை வாங்கும் போது உன் அண்ணனுக்கோ உன் தம்பிக்கோ 50 லட்சம் மதிப்பிலான சொத்தை தரக்கும் உனக்கு என்ன கஷ்டம்? இந்த கேள்விக்கு சில பெண்கள் சொல்றாங்க, அது என் அம்மா அப்பா விருப்பத்தின் பேர்ல எனக்கு குடுக்கற நகை, அது வந்து சொத்து கணக்குல வராதுங்கிறாங்க. இது எப்படிங்க நியாயமாகும்? அந்த 50 லட்சம் மதிப்பிலான நகைகள் உனக்கும் உன் தம்பிக்குமான உன்னோட பெத்தவங்க சொத்துல இருந்துதான் எடுத்து உனக்கு செய்யறாங்க அப்படிங்கிறது ஏன் உனக்கு புரியாம போச்சு அப்படிங்கிறது தான் என்னோட கொஸ்டின். அதுக்கும் சில பெண்கள் காரணம் சொல்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் பெண்கள் பெயர்ல சொத்துங்கிற ஒன்னே இல்ல அப்படின்னு. நீங்க உழைச்சு சம்பாரிச்சு வாங்குங்க, அப்படி இல்லையா உன் அம்மா அப்பா உனக்கு நகை போடுறதுக்கு பதிலா சொத்தா எதையாவது எனக்கு இத பண்ணி கொடுத்துருங்க, நகைகள் வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இதுலயும் சில பெண்கள் சொல்றாங்க, அந்த நகைகள் வேல்யூ இல்லாம அப்படியே போயிருது, எங்கேயாவது போனா வந்தா போட்டுக்கிறதுக்காக அந்த நகைகள் அப்படின்னு. எங்களை பெத்தவங்களும் எங்களை வந்து எதுவும் செய்யறதுக்கு விடுறதில்ல. நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்ட வீட்டு சைடும் எங்களுடைய மாமியாரோ கணவரோ அவரு வாங்கி வச்சுக்கிறாரு அப்படின்னு. இன்னைக்கு பெண்கள் ஒன்னும் படிக்காதவங்க கிடையாது, தைரியம் இல்லாதவங்க கிடையாது. உங்களுடைய நகைகளை உங்களுக்கான ஒரு லாக்கர் கிரியேட் பண்ணி நீங்க வைங்க. தங்கம் என்னைக்குமே தங்கம் தாங்க, அதோட வேல்யூ இன்னைக்கு வரைக்கும் மாறாம தான் இருக்கு. அப்படியே உங்களுக்கு தங்கத்தோட வேல்யூ குறைஞ்சிடு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா அந்த நகைகளை வச்சு ஒரு இடத்த வாங்கி போடுங்க, அத உங்க பேர்ல எழுதுங்க.
அதை விட்டு போட்டு அது சொத்து கணக்குல வராது அப்படின்னு எப்படி ஈஸியா சொல்லிட்டு போறீங்க?
பணம் போடாம தான் அத்தனை நகைகளையும் உங்களுக்கு வாங்கி போட்டாங்களா?
பெத்தவங்க பண்ற தப்பு என்ன தெரியுமா? வரதட்சணை கொடுக்காம கல்யாணம் பண்ணணும். உங்களோட விருப்பத்தின் பேர்ல உங்களுடைய பசங்களுக்கு நீங்க போட்டு அனுப்புறது அப்படிங்கிறது, நீங்க உங்க பொண்ணுங்க நகையா கேக்குறாங்களா இல்ல இடமா கேக்குறாங்களா அப்படி நீங்க பண்ணுங்க. அதை விட்டு போட்டு கடைசியில உங்க பசங்களுக்கே இடைஞ்சலா வந்து முடியுது பாத்தீங்களா? வரதட்சணை கொடுத்துதான் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அப்படிப்பட்ட கல்யாணத்தை நிராகரிங்க. காலம் மாறும். பெண்களுக்கு சீதனம் கொடுத்து பெண் எடுப்பார்கள். ஒண்ணும் இல்ல, உங்க அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ வந்து நல்ல ஒரு பணக்காரியா இருக்க அப்படிங்கிற பட்சத்துல கூட உன் அம்மா அப்பாவுக்கு உன் அண்ணனோ உன் தம்பியோதான் 10 லட்சமோ 20 லட்சமோ செலவானா கூட செலவு செய்வாங்க. நீ உங்க அண்ணனுக்கு கடனா மட்டும்தான் அந்த பணத்தை கொடுப்ப அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த சட்டம் இந்துக்களுக்கு மட்டும் அப்படிங்கிறது தான் மிக கொடுமையான விஷயம். முஸ்லிம்கள் ஆண்டாண்டு காலமாக 1/3 பங்கு சொத்து மட்டுமே பெண்களுக்கு கொடுக்கிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. பெண் பிள்ளைகளுக்கு சீதனம் கொடுக்கறது மட்டும் இல்லாம தாய் தகப்பனை தன்னோட வாழ்நாள் முழுசு வச்சு காப்பாத்திட்டு இருக்கிறது இந்த ஆண்கள் தான். அதனால அப்படி கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லையே. இந்த வீடியோ மூலமா நான் பெண்களுக்கு சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான், கடன்லயும் நீங்க பங்கெடுக்கணும். நாளைய சமுதாயம் நம்மால் மாறட்டும். நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பிகளும் கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கைய வாழட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ரிதன்யா பண்ண தற்கொலை மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி எந்த பொண்ணுங்களுமே பண்ணாதீங்க. அப்பா அம்மா ஏத்துக்கலையா, இல்ல கணவன் வீட்டுல ஏத்துக்கலையா, உனக்கு படிப்புங்கிற ஒண்ணு இருக்கு, அந்த படிப்பு உனக்கு தைரியத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கறத மட்டும் மறந்துடாதீங்க.
இந்த சொசைட்டிக்கு பயந்து
நீங்க தற்கொலை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை விட முட்டாள் வேற யாருமே கிடையாது. இந்த சொசைட்டில வாழ்ற எவன் யோக்கியமானவன் நீங்க தற்கொலை பண்ணி உங்க உயிரை நீங்க எடுத்துக்கிறதுக்கு அப்படிங்கறத மட்டும் யோசிங்க. கண்டிப்பா உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நன்றி, வணக்கம்.